வணக்கண்ணா. இவங்க வந்துங்க வயசு 28ங்க. 1997ல் பிறந்திருக்காங்க. சிம்மராசிங்க, பூர நட்சத்திரம், பாலாஜி நாயுடு. வருஷத்துக்குங்க இப்போ 6 லட்சம் பக்கத்தில் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வருமானமாக இருக்குது. 6 லட்சம்னா மாதம் 50,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 50,000 கிட்ட சம்பாதிக்கிறாங்க. தருமபுரி மாவட்டம். பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்காருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாதிரி ஆச்சுங்களா. இவர் இந்த மாதிரி, அதாவது நமது இனத்தில் யாருக்காச்சும் இந்த மாதிரி வந்துங்க, அதான் இது மாதிரி நிறைய ஜாதகம் இருக்குங்க. இது சும்மா சாம்பிளுக்கு போடுறோம். இதில் வந்து சாம்பிளுக்குன்னா இப்போது வந்து 1.5 லட்சம் ஜாதகத்துக்கு மேலே இருக்குங்க. சாம்பிளுக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டே தான் இருக்குது. போடுற ஜாதகத்தெல்லாம் டக்கு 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 டக்குன்னு இந்த ஜவுளி கடையில் போய் டக்கு டக்குன்னு கிளிக் ஆகி கல்யாணம் ஆகிடுது அவங்களுக்கு. பெண்களுக்கு கல்யாணம் ஆகிடுது. அதை உனியும் காரணம் வந்து பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். அது ஒன்று பார்த்துக்கோங்க, அது ஒரு பெரிய விஷயம் அவங்களுக்கு. ஆகையால் வந்து நமது இன பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். டக்குன்னு கல்யாணம் ஆகிடும். நமது ஆட்கள் யாருக்கும் அவங்களுக்கும் மேரேஜ் முடிஞ்சிருது. ஏதோ ஒரு வகையில் பார்த்திங்கன்னா மாதம் ஒரு 15 கல்யாணம் வச்சு நம்ம இனத்தில் ஆகிட்டுருக்குன்னு சந்தோஷம். இது 15க்கு 150 வரைக்கும் ஆகணுங்கிற மாதிரி ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு சாதாரண மக்கள் தான், கௌரவ நாயுடு இருந்தாலும் வந்து நமது இனத்துக்காக இந்த எங்களுடைய குடும்பம் இதுக்காக பணி செஞ்சிட்ருக்கோம். முடிஞ்ச வரை வந்து இங்கே நம்ம இனத்தில் யாருக்காச்சும் கல்யாணம் ஆகலைன்னா சொல்லி கிள்ளி கல்யாணம் பண்ண பாருங்கள். இவங்க பலிஜா நாயுடு இனத்தை சேர்ந்தவங்க. பலிஜ நாயுடு கவர் நாயுடு ரெண்டும் ஒன்று தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்காச்சும் சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள் பொண்ணு. இல்லாட்டி வேறு அவங்களுக்கு வேறு ஜாதகம் இருந்தாலும் ஒரு அவங்களுடைய ராசி நட்சத்திரம் அதுக்கு உண்டான ஜாதகம் ஒரு 200க்கு மேலே கொடுப்போம். அதனால் ஏதோ ஒரு காரணம் காட்டிட்டு நம்ம ஆளுக்கு கல்யாணம் பண்ணாமல் கல்யாணம் போய் வயசு கடந்துட்டு போச்சுன்னா வேஸ்ட்டுங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, லைஃபு போயிடும். 40 வயசு 45 வயசுக்கெல்லாம் வந்து 10வது முடிச்சிருப்பாங்க. சில வேறு ஏதாச்சும் இருந்து நமக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் சும்மா அதை வந்து நீங்கள் ஏதாவது சொல்ல சொல்ல மற்றவங்களுக்கு இந்த திருமண இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து லட்டு மாதிரி நீங்கள் மாட்டிங்கன்னா எவ்வளோ காசு வேணாலும் கறக்கலாங்கிற மாதிரி. ஏன்னா கிடைக்காத விஷயத்தை கிடைக்குங்கிற மாதிரி பேசுகிறது. ஆகியால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு வழியில் கல்யாணத்தை பண்ணி பாருங்கள். ஆகையால் முடிஞ்சால் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுடைய குறைகளை என்னென்னு சொல்லுங்கள், அதை தீர்த்து வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் பணம் காசு இல்லை, 70 ரூபா தான் ஒரு ஜாதகங்க பார்த்தீங்களா. 10 ஜாதகத்துக்கு பணம் கட்டுறீங்க. அது எப்படி என்னென்னு விவரமாக ஃபோன் பண்ணி பேசுங்களேன். காசு கட்டலைன்னு பரவாயில்ல, எப்படி எனக்கு இந்த மாதிரி இருக்குது, கிடைக்குமா கிடைக்காதா, நாங்கள் எடுத்துன்னு வாங்க காசு கட்டுங்கன்னு சொல்ல மாட்டோம். முதல்ல உங்களுடைய விவரங்களை கேட்டுட்டு முடிஞ்சால் பாருங்களேன், 15 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுங்கன்றுவோம். பேசுங்க, என்ன குறைஞ்சி போகுது லைஃப்பை? சும்மா நம்ம பாட்டுக்கு போய் எந்திரம் மாதிரி ஓடி ஓடி என்ன பண்ண போகிறோம், என்ன சாதிச்சிட்டோம்?